சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை டிசம்பர் 12ஆம் தேதி சவரனுக்கு ஒரே நாளில் 2560 உயர்ந்து புதிய உச்சத்தை தொட்டுள்ளது. தங்கம் விலை டிசம்பர் 12ஆம் தேதி காலை வரலாறு காணாத வகையில் சவரனுக்கு ரூபாய் 1600 உயர்ந்து ரூபாய் 98,000த்திற்கும், கிராமிற்கு ரூபாய் 200 உயர்ந்து ரூபாய் 12,250க்கும் விற்பனையானது. இந்நிலையில் பிற்பகல் வர்த்தகம் நிறைவடையும் தருவாயில் தங்கம் விலை இரண்டாவது முறையாக தங்கம் விலை சவரனுக்கு ரூபாய் 960 உயர்ந்து ஒரு சவரன் தங்கம் ரூபாய் 98,960க்கும், கிராமிற்கு ரூபாய் 120 உயர்ந்து ஒரு கிராம் தங்கம் ரூபாய் 12,370க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. இதேபோல் தொழிற்சாலை பயன்பாட்டில் வெள்ளியின் தேவை அதிகரித்து வருவதால் வெள்ளி விலை தொடர்ந்து உயர்ந்து வருகிறது. அதன்படி வெள்ளி விலை இரண்டாவது முறையாக கிராமிற்கு ரூபாய் 1 உயர்ந்து ரூபாய் 216க்கும், ஒரு கிலோ ரூபாய் 1000 உயர்ந்து ரூபாய் 2,16,000த்திற்கும் விற்பனையானது. தங்கம் மற்றும் வெள்ளி விலை புதிய உச்சத்தில் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் எக்ஸ் தள பக்கத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், வானுயர் GSDP வளர்ச்சி விகிதம் பெரும் மாநிலங்களை எல்லாம் பின்னுக்கு தள்ளியது தமிழ்நாட்டின் சாதனை என்றும், பரப்பளவில் பெரிய மாநிலம் இல்லை, மக்கள் தொகையிலும் பெரிய மாநிலம் இல்லை, ஒன்றிய அரசின் ஆதரவு பெருமளவில் இல்லை, இருந்தும் GSDP வளர்ச்சியில் 16% உடன் தமிழ்நாடு நம்பர் 1 என்றால் அதுதான் திராவிட மாடல் என்றும், கடந்த 3 ஆண்டுகளில் நிலையான அதே வேளையில் மிக அதிகமான வளர்ச்சியை கண்டுள்ளது தமிழ்நாடுதான், சொல்வது நாம் அல்ல இந்திய ரிசர்வ் வங்கி என்றும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் 2021 2025 வரையிலான நிதி ஆண்டுகளில் மட்டுமே 10.5 லட்சம் கோடி ரூபாய் அளவிற்கு உயர்ந்திருக்கிறது. தமிழ்நாட்டில் பொருளாதாரம் மொத்த மதிப்பு ரூபாய் 31.19 லட்சம் கோடி. நம்மோடு ஒப்பிடத்தக்க வளர்ந்த பெரிய மாநிலங்களான மகாராஷ்டிரா, கர்நாடகம், குஜராத் போன்றவற்றை விஞ்சிய இந்த வளர்ச்சி விகிதம் தமிழ்நாட்டிற்கே சொந்தம் என்றும் குறிப்பிட்டுள்ளார். ஊட்டியில் நவம்பர் மாதம் முதல் பனிக்காலம் துவங்கும். ஆனால் இந்த ஆண்டு புயல் காரணமாக மழை தொடர்ந்து பெய்ததால் உறைபனி காலம் தள்ளிப்போனது. இன்று காலை ஊட்டி பூங்கா, காந்தல், தலைக்குந்தா உள்ளிட்ட இடங்களில் வெள்ளி துகள்களை தூவியது போல் பச்சை புல்வெளிகள் ரம்மியமாக காட்சி தந்தது. ஊட்டி சிம்லாவாக மாறிவிட்டதோ என்று எண்ணும் வகையில் இது இருந்தது குறிப்பிடத்தக்கது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் 75வது பிறந்த நாளை மட்டுமல்லாது ரஜினி கலை உலகத்திற்கு வந்து 50வது ஆண்டை சிறப்பிக்கும் விதமாக ரஜினி ரசிகர்கள் புதுச்சேரி மணக்குள விநாயகர் கோவிலில் தங்கத்தேர் இழுத்து 100க்கும் மேற்பட்ட ரஜினி ரசிகர்கள் மணக்குள விநாயகர் கோவிலில் சிறப்பு வழிபாடு நடத்தினர். மேலும் புதுச்சேரியில் உள்ள ஏழை எளிய மக்களுக்கு மதிய உணவும் நலத்திட்ட உதவிகளையும் வழங்கினர். அதைத் தொடர்ந்து புதுச்சேரி திரையரங்கில் 1999இல் வெளியாகி வெற்றிகரமாக ஓடிய படையப்பா திரைப்படம் நாடு முழுவதும் இன்று ரஜினிகாந்த் பிறந்த நாளையொட்டி ரீ ரிலீஸ் செய்யப்பட்டது.
இந்நிலையில் இதனை கொண்டாடும் வகையில் புதுச்சேரி ரஜினி தலைமை ரசிகர் மன்ற நிர்வாகியும் அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் உப்பளம் தொகுதி தலைவருமான ஆட்டுப்பட்டி பாஸ்கர் தலைமையில் ரஜினி ரசிகர்கள் ஒன்றிணைந்து புதுச்சேரி பிராவிடன்ஸ் மால் திரையரங்கில் துப்புரவு பணியாளர்களை அழைத்து தியேட்டர் வளாகத்தில் பிரம்மாண்ட கேக் வெட்டி பிறந்த நாளை கொண்டாடினர். மேலும் துப்புரவு பணியாளர்களுக்கு ரஜினி ரசிகர்கள் சார்பாக நலத்திட்ட உதவிகளும் வழங்கப்பட்டது. பிறந்தநாள் நிகழ்ச்சியில் ரஜினி ரசிகர்கள், துப்புரவு தொழிலாளர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.